ஞானம்னா என்னன்னு சொன்னால் ஒரு கற்பனை நம்ம வச்சுருக்கணும். அந்த கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அந்த ஊட்டிலேயே நாங்கள் வந்து அந்த எல்லாருமா சேர்ந்து தொட்டபெட்டா சிகரம் பார்க்கலான்னு சொல்லி போனோம். பஸ் வந்து ஒரு பெரிய பார்க்கு மாதிரி ஒன்று, அந்த பார்க்கில் கொண்டு பஸ்ஸை நிப்பாட்டினாங்க. நம்ம காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அந்த அம்மாட்ட கேட்குறேன், அம்மா நாம் இப்படியே நேரத்தை போக்குறாம தொட்டபெட்டா சிகரம் இருக்கிறதுலே உயரமான சிகரம், நம்ம அதில் ஏறி பார்க்க வேண்டாமா, இப்படி நேரத்தை வீணடிச்சிக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம எப்போ ஏறுறது எப்போ இறங்குறதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட கேட்டேன். அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுன்னு சொன்னால், நாம் இருக்கிற இடம் தான் தொட்டபெட்டா சிகரமே இதுதான். தொட்டபெட்டா சிகரத்தினுடைய உச்சியில் தான் அந்த மாதிரி பார்க்கலாமே இருக்குது. அதனால் அந்த ஸ்பாட் வரைக்கும் காரே வரும், பஸ்ஸே வரும். எவரெஸ்ட் சிகரத்துக்கு அடுத்த சிகரம் வந்து தொட்டபெட்டா சிகரம். அப்போ அது எவ்வளோ உயரமாக இருக்கும், நம்ம என்ன கஷ்டப்பட்டு ஏறணுங்கிறதான் நம்ம மனசில் இருக்கு. ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சங்கிறதெல்லாம் வந்து அந்த பேரெல்லாம் நம்மளை பயங்காட்டுற மாதிரி இருக்கும். உண்மையிலே ஒரு சர்வசாதாரணமான விஷயம். நாம் எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம எண்ணம் தான் வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு அடைய விடாமல் பிரச்சனை பண்ணும்.